இந்த டோர்னமெண்ட்டா ஒரே semi final Perungalur versus Bose Nagar.
முனைக்கு அழைக்கப்படுகிறார் Prasanna. ஆடா முனையில்
இந்த மேட்ச் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது.
கார்த்தி அண்ணன் அவர்கள்.
நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சைக்கிள பிரசன்னா, நான் சைக்கிள கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குணால்.
அரையிறுதி போட்டியில் என்ன தேவையோ
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பேட்ல நிக்க இருந்துச்சு. நல்ல டேக்கன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்க ஸ்டார்ட் பண்றாரு குணால். ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
கீப்பர் கேட்ச் என்ற முறையில் பிரசன்னா.
எங்க பேட்ஸ்மேனா இங்க தினேஷ் பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா ஃபீல்டை விரட்டி போய்கிட்டு இருக்காங்க நிவாஸ் அண்ட் கோபி.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? ஃபீல்டர் தன்னை கண்டிப்பா நான்கு தான். கோபி தடுப்பாரோ?
ஆனா போயிடுச்சுங்க பவுண்டரி. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு தினேஷ்.
கண்டிப்பாக நான்கு. யாக்கருக்கான ஒரு முயற்சி.
தேர்ட் ஒன் அகைன் போயிருக்கு எக்ஸ்ட்ரா கவரில்.
மீண்டும் கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் ரெண்டு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கோபி விரட்டி போய்க்கிருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் கோபியால் தடுக்கப்பட்டு இரண்டிற்கான வாய்ப்பு.
நல்ல ஸ்டாப். ரெண்டு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு வினோத் இருக்காரு ஃபீல்டர்.
லெக் திசையில் மடிக்கு அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஸ்டாப். அங்கே விக்கெட்டுக்கான வாய்ப்பா மிஸ் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஃபீல்டரும் தப்பு பண்ணிட்டாங்க. ஒரு ரன் ஓட்டாங்க.
சிறு கவன குறைவு.
லைஃப் கிடச்சி ஒரு ரன் ஓடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டான த்ரோவாக இருந்தால் கார்த்தி அண்ணனோட விக்கெட்டு பறி போயிருக்கும்.
நடுவர்
நெக்ஸ்ட் ஒன் கார்த்தியான் சார் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க.
கண்டிப்பா ரன் அவுட்டை மிஸ் பண்ண அடுத்த பாலே ஆறு.
கிளாசிக் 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 அப்படின்னு எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி அடிச்சாரு.
மிட் விக்கெட் ரீஜனில் மிகப்பெரிய ஒரு ஆறு கார்த்தியனன் பேட்டிலிருந்து.
உள்ள வந்த பாலை வெளியில் அடிச்சிருக்காரு. சூப்பர்வான ஒரு ஆறு கார்த்தியன பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் வந்த பக்கமாக ஆனார். பாயிண்டில் சரியான ஸ்டாப்புங்க நிவாஸ்.
சிறப்பானதொரு தடுப்பு நிவாஸ் அவர்கள்.
லாஸ்ட்டாக வடவாளம் டோர்னமெண்ட்டில் இந்த மாதிரி போனதை டைவ் அடித்து ஒரு கேட்சாக மாற்றிருந்தார். சிங்கிள்.
நடுவர் ஒரு ஓட்டங்கள்
இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க போஸ் நகர்.
கணக்காக
செகண்ட் ஓவர் பட செல்வமணி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. ராஜ்குமார் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
போன ஓவரில் ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்லே பறி போகுது.
விக்கெட் என்ற முறையில்
இந்த ஓவரில் பவுலிங்கில் நல்லா ஸ்டார்ட் ஃப்ரம் செல்வமணி. பேட்ஸ்மேனாக ஹரி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் சிங்கிள் தான் நினைக்கிறேன்.
மீண்டும் கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு பீர்.
அங்கே ஒரு தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
ஆனால் ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க. ரெண்டுக்கான வாய்ப்பாக மிஸ் ஃபீல்டு நடந்துருச்சு. பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும்.
டைரக்ட் ஹிட், ஜஸ்ட் மிஸ்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
கவர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் பீர் முகமது கேட்சுக்கு போயிடுறாரா? வாட்டர் டேக்கனு எங்க சூப்பர்வான கேட்சை பிடிச்சிருக்காரு.
குட் கேட்ச்.
ரன்னிங் கேட்சை நல்ல பேட்ஸ்மேனுக்கு எந்த அளவு ரிஸ்க் எடுக்கணுமோ அந்த அளவு பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
சிறந்த ஒரு ரன்னிங் கேட்ச். சிறப்பானதொரு குறி வச்சா யாரோ விழணுன்ற மாதிரி ஆளை நிறுத்தி வச்சு விக்கெட் எடுத்திருக்காங்க.
சூப்பரான கேட்ச் செல்வமணி அவர் எடுக்கிற ரெண்டாவது விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முத்து. பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
மீண்டும்
இது கண்டிப்பாக பவுண்டரி போகும். ஃபாஸ்ட்டாக போகுது. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமே ஒரு boundary.
நான்கு.
Next one full toss ball ஏறி போய் ஆடி இருக்காரு.
மீண்டும் ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக விரட்டி மூணு ஃபீல்டர் முக்கோணமாக ஒன்றுக்கு ஒன்றாங்க.
மூன்று ஃபீல்டர்கள் ஒண்ணு கூட ஒரு ஆள் மட்டும் பந்தை பிடித்து எறிய
ரெண்டு ரன் ஆடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. இது ரெண்டா ஒன்னான்னு பார்த்தா பிரவீன் இருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே பிரவீன் அவர்களால் தடுக்கப்பட்டு அற்புதமான ஒரு துரு.
பின்னாடி ஃபீல்டர் மிட் விக்கெட்டில் நல்ல ஸ்டாப். சிங்கிள். எக்ஸலன்ட் த்ரோ, தெளிவாக த்ரோ அடிச்சிருக்காரு.
ஒரு ஒரு சைடு விக்கெட் போனாலும் ஓவருக்கு பத்து பத்து என்ற ரன் ரேட்ல போய்கிட்டு இருக்காங்க போஸ் நகர்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர் சாரி போஸ் நகர். தொடர் பட தேவா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பா எதிர்காத்து உள்ளே இழுத்துட்டு வந்து விடுறதான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க ஆறு.
நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? ஆறு.
சூப்பரான ஆறு. எதிர்காத்துலையும் அடிச்சிருக்காரு. எதிர்த்து இங்க முத்து.
இந்த ஓவரில் இன்னும் ஒரு
Second one low full toss, fielder கையில் தட்டி விட்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் சொல்லிட்டாங்க.
நல்லது ஒரு தடுப்பு.
Singh dot ball. Third one super டெலிவரிங்க. ஸ்டெம்புக்கு very க்ளோஸ்டாக வந்துச்சு. விக்கெட்டுக்கான ஒரு அப்பல் not out கொடுத்துருக்காங்க.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
கீப்பர் கையில் தஞ்ச புகுந்தது.
ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் நல்லா come back from Deva. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
Fourth one low full toss ball தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டுக்கான காலா பூச்சி விரட்டி பாலுக்கு வந்திருக்காரு. சின்ன மிஸ் ஃபீல்டு ஈஸியாக மாற்றிட்டாங்க. ரெண்டு கம்ஃபர்டபுள் டூ. ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் தெளிவான கேட்சுங்க.
விக்கெட்.
லாங் ஆஃப்ல இருந்த குணால் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடித்த பேட்ஸ்மேனா அதே ஓவரில் விக்கெட் எடுத்திருக்காரு.
ஒரு சைடு ரன்னு போயிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு விக்கெட்டை விழுந்து.
சொன்னா இங்கே ரமேஷ் தரையோட தரையாக தெளிவாக ஆட்டு போயிருக்காரு.
நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ட்ரை மைண்ட் செட் நல்லா சப்பீர் முகமது சிங்கிள் ஸ்டெம்பிள் அடிச்சு போச்சு. ஆனாலும் தெளிவான பேக்கப் இருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க போஸ் நகர். ஃபோர்த் ஓவர் பட குணால். பால் வந்த பக்கமாக தெளிவாக ஆடி இருக்காரு. Drive mind set cover drive நல்லா ஸ்டாப் கோபி சிங்கிள் தாங்க போக முடியும்னு நினைக்கிறேன்.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
What and throw சூப்பராக கீப்பரும் பண்ணியிருக்காரு இங்கே வேந்தன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் போட்டிருக்காருங்க. ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் குணால்.
விக்கெட்.
குணாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரா?
நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
எஸ், நல்ல டேக்கானுங்க. நின்று இடத்துக்கே போயிருக்குங்க கேட்சு.
கண்டிப்பா ராஜ்குமாருக்கு ஒரு நூறு, குணால் அவர்களுக்கு இருநூறு, மொத்தம் முன்னூறு காத்துக் கொண்டிருக்கின்றது.
அடுத்தடுத்த விக்கெட்டு எடுத்திருக்காங்க. ஃபேஸ் பண்ணால் எங்கள் தாஸ் காட்டு விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ். குயிக்கர் டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
டைமிங்கே பண்ண முடியல பேட்ஸ்மேனால், அவ்வளோ வேகமாக போட்டிருக்காரு Kunal.
கீப்பர் கையில் தஞ்ச புகுந்தது.
Dot ball. Next one கேப்பில் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
கவர் திசையில் தூக்கி விடப்பட்ட பந்து.
கோபி வாட்டர் ஃபீல்டிங் சூப்பராக வந்திருக்காருங்க. நல்ல த்ரோ பிடிச்சி அடிக்கலை, தப்பு பண்ணிட்டாரு குணால். சரியான ஃபீல்டிங்க அங்கே கோபி.
குணால் அவர்களின் சிறு கவனக்குறைவு.
ஜம்மனி எடுத்து த்ரோவையும் தெளிவாக அடிச்சிருந்தாரு.
இரண்டு ஓட்டங்கள்.
கடைசி பால்ல ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தாங்க வந்துச்சு. டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்ணில் அடிக்கலை. அந்த இடத்துல ரன் அவுட்டுக்கான ஒரு ட்ரை பண்ணார்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க. நல்ல ட்ரைங்க வேந்தன்ட்ட இருந்து துரிதமாக வேலை பார்க்க பார்த்தாரு.
ஓவர். நான்கு ஓவர்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க போஸ் நகர். அஞ்சு விக்கெட்டையிலேருந்து. பித்தோர் பட செல்வமணி சூப்பராக போட்டாருங்க. பேட்ஸ்மேன் விலகுனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
Dot ball. Second one cut பண்ண பார்த்தாரு. வாட்டர் டேக்கன், சூப்பரான டேக்கன் கோபி.
சிறப்பானதொரு விக்கெட்.
விக்கெட்டை இழக்கிறாரு இங்க ரமேஷ்.
தனது அணிக்காக சிறந்த ஒரு பந்து.
பேட்ஸ்மேனா எங்க கலை டைமிங்கே கொடுக்காம போட்டிருக்காருங்க.
ஆக்சேல் கட் செய்வதற்கான ஒரு முயற்சி.
அந்த எண்ணில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா அடிக்கலை, கையிலே வச்சுட்டாங்க. Dot ball. Fourth one full toss ball, chance for கேட்ச்னு நினைக்கிறேன். வேந்தன் அவர் கையிலேருந்து கேட்ச் ட்ராப் ஆகிறது ரொம்ப ரேராக இருக்கும். விக்கெட்டை எடுத்திருக்காரு.
விக்கெட்.
இந்த ஓவரில் எடுக்கிற ரெண்டாவது விக்கெட்.
தாம் வீசிய நான்கு.
பேட்ஸ்மேனா எங்கள் அருண். இது வரைக்கும் எட்டு விக்கெட்டை இழக்கிறா இழந்திருக்காங்க Bose Nagar. Full toss ball battle படுத்து காலில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு.
சிங்கிள். ஒன் மோர் பால். மறிச்சு சூப்பராக அடிச்சிருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறா கேட்சா?
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. முதல்ல அஞ்சு பால் ஒரு ரனுக்கு போட்டிருந்த பவுலர் ஓவரில் கடைசி பால்ல ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு எங்கள் தாஸ்.
ஆறு. அந்த அணிக்கு தேவையான ஒரு ஆறு ஓவர்.
மாசான ஒரு சிக்ஸு. One more ball.
இந்த ஒரு நிமிட நிலையில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி இரண்டு.
நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. அங்கே பெரிய டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட ராஜ்குமார் அவர் போடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அவரை தான் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க இங்கே. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு. தேவா விரட்டி போறாரு, பிடிக்க முடியுதா?
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஆகுமா?
பவுண்டரி போகுதான்னு பார்த்தா கீப்பர் வேந்தன் விரட்டி போனாருங்க. அப்படி இருந்தால் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி அருண் அண்ணன் பேட்டில் இருந்து.
கண்டிப்பாக நான்கு.
செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball.
சிறப்பானது பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் தாண்டா பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகம்னு பார்க்கும்போது ரன் அவுட்டை மாற்றிட்டாரு. துரிதமாக வேலை பார்த்துட்டாரு செல்வமணி.
விக்கெட்.
விக்கெட். ஒன்பதாவது விக்கெட்டை இழக்கிறாங்க Bose Nagar.
Good fielding.
Next one சரியான ஹைட்டு.
Leg திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து பிரவீன் கேட்ச் பிடிப்பாரா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா பிரவீன் இருக்காரு. பிடிச்சிட்டாருங்க கேட்சை.
கண்டிப்பாக பிடித்து விட்டார்.
இந்த கேட்சோட இங்கே ஆல் அவுட் ஆகுறாங்க போஸ் நகர்.
ஆயிரம் ரூபாய் கண்ணு தெரிஞ்சு பிடிச்சி பெருங்களூர் அணியினர் வெற்றி பெறலாம்.
நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க போஸ் நகர். நாற்பத்தி ஏழு டார்கெட் ஃபார் பெருங்களூர்.
கண்டிப்பாக அந்த டீம்ல நல்ல ஒரு பவுலிங் லைனப் இருக்கு.
ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு.
மேட்ச் க்ளோஸா தான் போகும்.
கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக இருக்க போகுது. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. ராஜ்குமார் சைக்கிள் இருக்க போறாரு, நான் சைக்கிளில் வேந்தன்.
விழாவில் இருநூறு இருக்கு, வேணுமா வேண்டாமா?
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எல்லா மேட்ச்லையும் ஹரி இருந்தார்.
அந்த இருநூறு அப்படியே ஏட்ட கொடுங்க.
ஆனால் இந்த மேட்ச்சில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
என்னோட உயிர் நண்பன்.
Prasanna first over first one first பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கே இருக்காரு.
நல்லது ஒரு ஷாட். எத்தனை ஓட்டங்களை பேரும் என்று பார்ப்போம்.
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் அப்பாட்டு. ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
சிறப்பானது ஒரு தடுப்பு, நல்லது ஒரு த்ரோ.
ஃபர்ஸ்ட் பால் ரெண்டு ரனோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க பெருங்கலூர். செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன். ஆனால் ஃபீல்டர் தலைக்கு மேலே அடிச்சிருக்காரு.
சிறியதொரு முறையில் வீசப்பட்ட பந்தினை சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணியின் மூலம் எத்தனை ஓட்டங்கள் அங்கே?
பவுண்டரி போகுமா? முத்து விரட்டி போயிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? இல்லை, பின்னாடி ரமேஷ் அண்ணனும் போயிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டபுள். ராஜ்குமார் அவரை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே பவர் பிளேயில் பாஞ்சு ரன்னுக்கு மேலே ஆடணும் அப்படின்னு மைண்ட் செட்டில் வந்திருப்பார்.
இரண்டு ஓட்டங்கள். அந்த அணிக்கு என்ன தேவையோ அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் ராஜ்குமார் அவர்கள்.
பட் எட்டு ரெண்டு ரேட்டு அப்படிங்கும்போது சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நான்கு ஆறு இல்லை என்றாலும் ஓடி எடுத்துக் கொண்டிருக்கிறார் அணிக்காக.
சென்சிபிளாக இது வரைக்கும் ஆடிக்கார் இருக்காரு. தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக அடிச்சாருங்க.
சிறப்பான ஒரு ஷாட்.
இது கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
போகலையா? ஃபீல்டை விரட்டி போயிட்டாரான்னு பார்த்தா எஸ் போயிட்டாருங்க.
நல்லதொரு களப்பணி.
Fielder Chinrasu super stop.
Chinraj
Back to back முதல் மூணு பாலில் மூணு டபுள்.
இரண்டு.
ஃபோர்த் ஒன் கவர்ஸில் சூப்பராக ஆனாருங்க.
நல்லதொரு திசையில் கிளாசிக்கான ஒரு ஷாட்.
இது அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி கண்டிப்பாக போகும். தெளிவாக போயிருக்குங்க ஒரு பவுண்டரி, ஆளே இல்லாத திசையில்.
என்னால் ஆறு மட்டும் அடி.
Fifth one defence mind set. First dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு செகண்ட் இன்னிங்ஸில் Prasanna. Last one more super delivery. Back to back ரெண்டு டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. பட் அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்திருக்காங்க பெருங்களூர் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பானது பந்து வீச்சு. ஓவர்.
முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர்.
விக்கெட்டை விட்டு கொடுக்காமல் பத்து வெற்றி புள்ளிகளை பெற்று
செகண்ட் ஓவர் பட எங்கள் ரமேஷ் எப்படி இருக்க முப்பதுக்கு முப்பத்தி எட்டு கிட்ட ஆடணும்னு நினைக்கிறேன்.
Try mind செட் தரையில் தட்டி விட்டு ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு தொடக்கம். ஃபர்ஸ்ட் பால் மிடில் பேட்ல வாங்குறாரு.
நல்லா ஸ்டாப். செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக மூணு ஃபீல்டருக்கு நடுவில் குத்துதான்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. நல்ல எஃபோர்ட் போட்டார் ஃபீல்டர், பட் கேட்சை பிடிக்க முடியல.
ஒரு வாய்ப்பு.
நெக்ஸ்ட் ஒன்
நல்லது ஒரு ஃபிளிக் முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் அங்கே பிரசன்னா.
கேப்பில் போயிருக்கு. ரெண்டு கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களா? பிரசன்னா பாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்லது ஒரு ஓட்டம் சுழற்சி எத்தனை ஓட்டம்?
லாங் ஆனில் பேட்டில் பட்ட உடனே புல்லட் வேகத்தில் போயிடுச்சு.
கண்டிப்பாக நான்கு.
ஒரு பவுண்ட்ரி.
ஏன்னா இது ஒரு power play over.
Next one சூப்பராக போட்டிருக்காருங்க. குட் லென்த் பால் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
Dot ball. Next one low full toss ball தரையோட தரையாக போயிருக்கு.
நல்லது ஒரு ஷாட். எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
அகைன் ஒரு டபுளுக்கான வாய்ப்பாக முத்து ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க.
அங்கே
இந்த ரன்னு ஓட்டாங்க. ரெண்டு ரன். ரெண்டு ஓவருக்கு பத்தொம்பது. பெருங்களூர் பக்கமாக அவங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும்.
பெருங்களூர் அணியினர்
பவர் பிளேயில் கரெக்டாக ஆடி இருக்காங்க.
அந்த அணிக்கு என்ன ரன் ரேட்ல தேவையோ
தொடர்படா பிரச்சனை. ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கவர் ட்ரைவ் போயிருக்காரு.
நல்லது ஒரு ஷாட். பாயிண்ட் திசையில் ஆஷிக்கான ஒரு ஷாட்.
ரன்னுக்கான சான்ஸாக ரெண்டான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப். பப்ளு சிங்கிள். அவனோட செகண்ட் ஒன் ராஜ்குமார் ஸ்ட்ரைக்கில் சூப்பராக ஆடி இருக்காரு.
நல்லது ஒரு தடுப்பாட்டம்.
அங்கே பப்ளு ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரன் ஓட மாட்டாங்க.
சான்ஸ் ஃபார்
Dot ball. Next one battle பட்டு வந்துச்சா விக்கெட் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ராஜ்குமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட். ஸ்லோயர் மூலம் வீசப்பட்ட பந்தில் ஆட்டமிழந்து வெளியேறுகிறார் பெருங்களூர் அணியின் ஆறடி பட்டத்திற்கு சொந்தக்காரர்.
ஸோ இன்னைய ரொம்ப பொறுமையாக ஆட்டார், லோ ஸ்கோர் மேட்ச் அப்படிங்கிற காரணத்தினால. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணா பூச்சி வினோத். குயிக்காக டெலிவரி ஒயிட் ஒரு வீடு போயிருக்கு. Second sorry next one reball ball வந்த பக்கமாக பேட்டில் பட்டுச்சு.
நல்ல ஒரு தடுப்பு ஆட்டம்.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க ஃபீல்டர்.
அங்கே
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் வர ஃபர்ஸ்ட் டாட் பால். போன பாலில் ஒரு வீடு போயிருந்துச்சு. Next one low full toss பாலை மிட் விக்கெட்டில் அடிச்சுட்டு போயிருக்காரு.
நல்லது ஒரு தடுப்பு ஆட்டம்.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா முத்து பாஸ்ட்டாக வந்திருக்காரு.
திசையிலே அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டத்திற்கான வாய்ப்பு?
நல்ல ஸ்டாப்பு. ரெண்டுக்கான வாய்ப்பாக பாஸ்ட்டாக போயிட்டாருங்க வேந்தன்.
சிறப்பான ஒரு ஓட்டம்.
நல்ல பேக்கப் சின்ராஸ். அகைன் ரெண்டு ரன் இந்த பாலில்.
நல்லது ஒரு ரன்னிங் பா.
Next one chance for catch on பார்த்தா அருண் நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
Chance for wicket.
வினோத் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
Over.
இந்த ஓவரில் முக்கியமான பேட்ஸ்மேன் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே பிரசன்னா.
விக்கெட்டோட இந்த ஓவரை முடிக்கிறார் பிரசன்னா அவர்கள்.
மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
சாரி இருபத்தி மூன்று.
ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிக்கணும். இந்த மேட்ச்க்கான ஃபோர்த் ஓவர் போட இங்கே Ramesh.
பதினெட்டு பந்துகளில் இருபத்தி மூன்று.
Fourth over first one first பாலே சுற்றி இருக்கான ட்ரை பேட்டில் படலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஃபோர்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்.
ரிவர்ஸ் முறையில் அடிப்பதற்கான ஒரு முயற்சி.
செகண்ட் ஒன்
சிறப்பான ஒரு தடுப்பு ஆட்டம்.
சென்சிபிளாக தரையில் ஆடி இருக்காருங்க. ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே பப்ளு இருக்காரு.
வேந்தன் எத்தனை ஓட்டங்களுக்கு?
நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
இரண்டிற்கான ஒரு முயற்சி.
இப்போ சைக்கிளாக பிரவீன் விட்டு தட்டியிருக்காரு.
நல்லது ஒரு கட் ஷாட்.
இதுவோ சிங்கிளுக்கான சான்ஸாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டம் அங்கே?
அதே ஃபீல்டர் பப்ளு. நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
Fourth one தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பாட்டம், எத்தனை ஓட்டங்களையே இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? ரமேஷை பாஸாக விரட்டி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. இதுதாங்க தேவை இந்த மாதிரி சுச்சுவேஷனில்.
எளிய முறையில் ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டம்.
ஸோ பாலோட ஒரு அஞ்சாறு ரன் தான் கூட இருக்குது அப்படிங்கும்போது தெளிவாக தரையில் ஆடணும்.
அனைத்து பரிசுகளுக்கும் சுழற்கோப்பை வழங்கி சிறப்பித்த
அதை தெளிவாக பண்ணுறாரு இப்போதைக்கு வேந்தன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு ரமேஷ்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு பணி.
எக்ஸலண்டான ஒரு டெலிவரி. நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக தரையில் ஆடி இருக்காருங்க.
சிறப்பான ஒரு தடுப்பாட்டம். இரண்டிற்கான ஒரு முயற்சி.
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க கார்த்தி.
அங்கே அண்ணன் கார்த்தி அவர்களிடமிருந்து சேகரித்து அனுப்பப்பட ஒரு ஓட்டம்.
சிங்கிள். இந்த ஓவரை இது வரைக்கும் சூப்பர்வாக போட்டு முடிச்சிருக்காரு ரமேஷ்.
ஒரு ஓட்டங்கள். ஓவர்.
எக்ஸலண்ட் ஓவர். ஒரு கம்பேக்கிங்கான ஓவர் தேவையாக இருந்துச்சு போஸ் நகர் பக்கமாக, அதை தெளிவாக பண்ணியிருக்காரு.
ஜெயஹாரம் நான்கு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் தேவையோ பனிரெண்டு பந்துகளை சந்தித்து பதினெட்டு வெற்றி புள்ளிகளை எடுத்தால் பெருங்களூர் அணியினர் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவார்.
ஓவருக்கு இருபத்தி ஒன்பது, ரிமைன் இருக்க ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு. ஸோ கடைசி ரெண்டு ஓவராக இங்கே மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
பந்து வீச்சு
இதுக்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் குட்டி புலி கார்த்தி பன்னெண்டு பாலுக்கு பதினெட்டு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டார்.
லெஃப்ட் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து இரண்டிற்கான ஒரு வாய்ப்பு.
அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. ரெண்டு ரன் ஓடிடுறாங்களா? பாஸ்ட்டாக போயிருக்காரு கார்த்தி.
அவரோட ஸ்பீடு அப்படியே அந்த பந்தை பேட்டை இடிச்சுக்கிட்டு போயிருக்குங்க.
இங்கே பாஸ்ட்டாகவும் ஓடிட்டாங்க. சரியான வேகம், ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பா. அங்கே பிரச்சனை இருக்காரு ஃபீல்டர், அவரை தாண்டி போயிடுச்சு ஆறு.
பெரிய ஒரு ஆறு.
ரொம்ப உடச்சு போட்டாரு, அதை தெளிவாக அடிச்சிருக்காருங்க எங்க வேந்தன்.
பிரசன்னாலே பிடிக்க முடியலன்னா வேற யாராலையும் பிடிக்க முடியாது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிள் மூவ்.
சிறப்பான ஒரு தடுப்பாட்டம்.
ஒரு ஆறுக்கு அப்புறம் தெளிவாக தரையில் ஆடி இருக்காரு.
ஒரு ஆறுக்கு அப்புறம்
இந்த மேட்சுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ரெண்டு ஓட்டாருங்க வேந்தன். இந்த மேட்ச்சில் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஆடுறாரு Vendhan.
ஓட்டங்க.
Next one again sensible move.
நல்ல ஒரு தடுப்பாட்டம்.
So fielder ரொம்ப லாங் தேட வைக்கவும் தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனுமே
சிறப்பான ஒரு இரண்டுங்க.
ரெண்டு ரன். இந்த மேட்சோட முக்கியமான பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அகைன் பேட்டை எடுக்கவே இல்லைங்க பெரிய ஷாட்டுக்கு.
நல்ல ஒரு தடுப்பாட்டங்க.
ஒரு ஆறு அடித்தோன்னே அடுத்த பாலை என்ன பண்ணணுங்கிறத தெளிவாக மைண்ட் செட் போட்டு இது வரைக்கும் ஆடிக்கிட்டு இருக்காரு.
எந்த பந்தை அடிக்கணும் எந்த பந்தை தள்ளிட்டு ஓடணுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
ரிமைனிங் ஒரு பால் இருக்குது இந்த ஓவரில், பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு எங்கள் பிரவீன்.
அதர் எண்டுல
நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவருக்கு முடிவுக்கு வந்திருக்கு.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பதற்கான ஒரு முயற்சி. Dot ball. Over. Perungalur அணியினர் எஞ்சியுள்ள ஆறு பந்துகளில் வெற்றிக்கு தேவையோ ஐந்து.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். ஆறு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும்.
பரபரப்பானது ஒரு போட்டி.
மேட்சை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
இல்ல கண்டிப்பா அந்த ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு ஆறு.
ஆறு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும் அப்படிங்கிற குரூசியலான சுச்சுவேஷனில் இங்கே முத்து பார்க்கலாம் பவுலிங்கில் என்ன பண்ணுறான்னு. இது வரைக்கும் சென்சிபிளாக அடிக்க இருக்கார் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. பிகைண்ட் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா பவுண்டரி போனால் மேட்ச் இங்கே டை ஆகும். சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
தனது முயற்சியுமா கடைசி வரை நான்கு நான்கு.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் முதல் மூணு மேட்ச்சு பர்ஃபார்ம் பண்ணலை வேந்தன்.
சிறப்பான ஒரு மேட்சோட முடிவையே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தன் வசப்படுத்திட்டார் வேந்தன்.
அந்த மூணு மேட்சுக்கு சேர்த்து இங்கே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
ஆட்டம் சமநிலையில் உள்ளது.
ஸோ ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் நல்ல டீமுக்கு எகைன்ஸ்ட் ஆடி இருக்காரு. இங்கே மேட்சை டை பண்ணிட்டாங்க.
ஏற்றப்பட்ட
டாட் பால் தேர்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க. இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி பெருங்களூர் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
நல்லது ஒரு ஷாட்டுங்க. கொடுத்து தனது மேட்சுக்கு எப்படி தேவையோ சரியான நேரத்துல பெர்ஃபார்ம் பண்ணிருக்கிறார் வேந்தன்.
அல்லக்புரம் போஸ் நகர் இன்னும் ஒரு பத்து ரன் கூட அடிச்சிருந்தாங்கன்னா மேபி மேட்ச் க்ளோஸாக போயிருக்கும். பட்டு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வேந்தன் அதே மாதிரி ராஜ்குமார் இப்போ ஸ்டார்டிங்கில் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்தாரு, நிதானமாக கொடுத்தாரு நெடேவில்.
கடைசி வரை ஓப்பன் ஏறி கடைசி வரை உள்ள நின்று அந்த அணிக்காக வெற்றியை தேடி கொடுத்துள்ளார் தமிழ் வேந்தன் அவர்கள். தனது அணியை இறுதிப் போட்டிக்கு எடுத்துச் சென்றுள்ளார் அந்த மட்டை வீச்சாளர் வேந்தன்.
அதுதான் இந்த மேட்சை வின் பண்ண வழி வச்சிருக்கு. வாழ்த்துக்கள் பெருங்களூர்.
குவாலிட்டி.